இந்த யோகாங்கிறது வந்து நான் எப்போ வாழ்க்கையில் நிறைய பண்ணணும், நிறைய இருக்கணும் அப்படின்னு நினச்ச போது பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்த பின்னாடி இந்த யோகா எனக்கு ஈஸியாகவும் எளிமையாகவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சத்குரு சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் எனக்குள்ள உள்ளே போய் புத்துணர்ச்சிகளை ஏற்படுத்தி பெரும் பாக்கியமாக்குறதுனே. அதுலேயும் இந்த நேற்று நடந்த விஷயத்தில் என்னை மறந்து பரவச நிலைக்கு அடைஞ்சேன். இந்த பரவச நிலையை மீண்டு எல்லா மக்களும் பெறணும்னு வேண்டிக்கிறேன். இந்த பரவச நிலையில் ஆனந்தமாக இருந்தேன், என்னை மறந்திருந்தேன். இப்படி ஒரு புதுவிதமான வாழ்க்கை. நான் ஒரு இருபது வயசுக்கு முன்னாடி, பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி, பத்து வயசுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வயசுக்கு முன்னாடி வாழ்ந்த குழந்தை பருவமாகவே நேற்று நான் மாறிட்டேன். அப்படி நான் மாறுற போது அதே நிலையில மீண்டும் வாழணுமேன்னு நினைக்க நினைக்கிறேன். அதற்கான சத்குரு அவர்கள் எனக்கு அருள்வாசி புரியணும். வாலண்டியர்ஸ் அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லணும். இங்கே வந்த அனைவருக்குமே நன்றி சொல்லணும். இன்னும் மேலும் சொல்ல போனால் இதை எல்லா மக்களும் யாம் பற்ற இன்ப வையகமும் பெறணும் சொல்லும் போல எல்லா மக்களும் பெறணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.